இறைவனுக்கு வணக்கம். உத்திராட நட்சத்திரம் கொண்ட தனுசு மகர ராசிக்காரர்களுக்கு தனுசுக்காரர்களுக்கு மூன்றாம் இடத்திலும் மகர ராசிக்காரர்களுக்கு ராசிக்கு இரண்டாம் இடத்திலும் உள்ளதால் இவர்களுக்கு பலவிதமான நன்மைகள் கிடைக்கும். வீடு கட்டும் யோகம் உண்டு, இடம் வாங்கும் யோகம் உண்டு, தொழில் துறையில் இல்லாதவர்கள் தொழில் வேலை வாய்ப்புகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு, தெய்வ பலன்கள் அதிகமாக கிடைக்கும், வெளிநாடு செல்லும் யோகம் உண்டு. வேலையில் இருந்தவர்கள் சிலர் தவறான புரிதல், தவறான பாதையின் வழியினால் விரும்பி திருமணம் செய்யும் பொழுது அவருடைய வாழ்க்கையில் பலவிதமான இடையூறுகள், இன்னல்கள் ஏற்பட்டு நிலையான தொழில் வேலை வாய்ப்புகள் இல்லாமல் போய்விடும். அதை தவிர மற்ற இவர்களுக்கு கடுமையான பாதிப்புகள் என்பது இந்த உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு கிடையாது. இவர்களுக்கு பல நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். இரும்பு, ஜவுளி, சிமெண்டு, கம்பி இவை வியாபாரம் செய்பவர்கள் நல்ல லாபங்கள், கொளுத்த லாபங்கள் கிடைக்கும். அதே போன்று மருத்துவத்துறை சார்ந்தவர்களுக்கு நல்ல பெயரும் புகழும் ஏற்படும். போலீஸ், இராணுவத்தில் உள்ளவர்களுக்கு நல்ல சிறப்பு பட்டங்களும் பெயர்களும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புக்கு உள்ள காலகட்டமாகும். எனவே இந்த உத்திராட நட்சத்திரக்காரர்கள் நற்பலன்கள் அதிகமாக பங்குனி 1ஆம் தேதி வரை கண்டிப்பாக கிடைக்கும்.